ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பெரிய சோதனையை கொடுத்துருச்சே ஐயா. சிலர் நன்றாக இல்லை, பலர் நன்றாக இருந்தார்கள். பலருக்கு நன்றாக இருந்தாலும் சில விதமான தடைகள் தாமதங்கள் போல போல நிறைய இருந்தது. இந்த வருஷம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் எந்தெந்த ராசிக்காரர்கள் நன்றாக இருக்க போகிறார்கள், ஒருவேளை சில ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற தன்மைகள் இருக்க போகிறதா அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிரக மாற்றங்களில் மிக முக்கியமான மாற்றங்கள் ஏதேனும் இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நிலைத்த தன்மையில், அதாவது மீனத்திலும் கன்னியிலும் ராகு கேதுக்கள் நிலைத்த தன்மையில் இருக்கிறார்கள். இந்த வருஷம் முழுக்க மீனத்திலையும் கன்னியிலையும் ராகு கேதுக்கள் அமர குரு சனிப்பெயர்ச்சி மாற்றமும் இல்லை. அதாவது சனிப்பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கிடையாது. சனி கும்பத்தில் இருக்க, மீனத்தில் ராகு இருக்க, கேது கன்னியில் இருக்க, வருடத்தின் கடைசி, அதாவது மாத ஏப்ரல் மாத கடைசியில் மே மாதம் முதலாம் வாரமாக இருக்கலாம் அல்லது முதலாம் தேதியாக இருக்கலாம். ஏப்ரல் மாத கடைசியில் குரு பெயர்ச்சி மட்டும் இருக்குது. இந்த நான்கு வருட கிரகங்களை வச்சு தான் பொதுவான புத்தாண்டு பலன்கள் சொல்லப்படுகின்றன. அதாவது ச ராகு கேது குரு சனி இவங்களை தான் நாங்கள் வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லுவோம். ஆக ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ஒரு மாதிரியாகவும் ஏப்ரல் மாதத்திற்கு முன்பு ஒரு மாதிரியாகவும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு சாதக பாதக அமை அமைப்புகள் அம்சங்கள் இருக்கும். சனியும் ராகுவும் நிரந்தரமான ஒரு தன்மைகளை கொடுப்பதாக இருக்கும். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமான தனித்தனி ராசி பலன்களை பார்த்தரலாம். மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த புத்தாண்டு பிறக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இந்த கடந்த ரெண்டு மூணு வருஷமாக இருந்து வந்த சோதனைகள் அத்தனையும் விளக்கக்கூடிய அமைப்பாக மிகப்பெரிய நல்ல பலன்களை தரக்கூடிய நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கும். ஐயா என்ன நன்மைகள், அதை எப்படி சொல்றீங்க? சனி பதினொன்றில் இருக்கிறார், ராசியிலேயே குரு இருக்கிறார். ராசிக்கு அடுத்து ஏப்ரல் மாதம் கடைசியில் நடக்கக்கூடிய மே மாதம் முதல் வாரத்திலேயே நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி இரண்டாம் இடத்திற்கு மாறுகிறது. ஆறு பன்னிரெண்டு அச்சுக்கள்ல ராகு கேதுக்கள் இருக்கிறது மிகப்பெரிய யோகம்னு சொல்லுவேன். இப்போது நான் சொல்லுகின்ற வருடாந்திர கிரகங்கள் நான்கும் சாதகமான நிலையில் இருக்கக்கூடிய முதன்மை ராசின்னு சொன்ன மேஷராசியை சொல்லலாம். என்ன நடக்கும்? வயதிற்கு ஏற்றாற் போல என்ன என்ன பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமோ அந்தந்த பாக்கியங்கள் கிடைக்கும். ஒரு ஒரு மனிதருக்கு திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், வேலை பாக்கியம், கல்வி பாக்கியம், என்ன மனதில் நீங்கள் நினைத்திருக்கிறீர்களோ அதை நிறைவேற்றி முடிக்கக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் நல்ல விதமாக ஆண் பெண் இருபாலாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. வேலை, தொழில் போன்றவைகள், வியாபாரம் போன்றவைகள், விவசாயம் போன்றவைகள், எந்த துறையில் இருக்கிறீர்களோ, ஐயா நான் வேலை மட்டும்தான் செய்கிறேன், நைட் ஷிஃப்ட்டு மட்டும்தான் போகிறேன், டே ஷிஃப்ட்டு மட்டும்தான் போகிறேன், இயக்கும் தொழில்னு சொல்லப்படக்கூடிய டிரைவிங்கில் இருக்கிறேன், அல்லது தொழிலாளியாக இருக்கிறேன், முதலாளியாக இருக்கிறேன், விவசாயியாக இருக்கிறேன், ஒரு ஏற்றுமதி இறக்குமதியாளராக இருக்கிறேன், எல்லா அமைப்புகளிலும் லாபம் ஒன்றே வரக்கூடிய நல்ல வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோராம் இடத்து சனி மிகப்பெரிய நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பில் எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பில் குடும்பத்திலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், வெளியிலும் சுற்று சுற்றுப்புற சுற்றுவட்ட அமைப்புகளில், அலுவலக இடங்களில், தொழிலிடங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அத்தனையும் விளக்கக்கூடிய விதமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகப்பெரிய நல்ல அளவில் இருக்கும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு திருமண உறுதிகள் இளைய பருவத்தினருக்கு இருக்கும். இவர்தான் வாழ்க்கை துணை என்பது ஏழாம் இடத்தை பார்க்கிறார் இல்லையா, இரண்டாம் இடத்தை குடும்பத்தை போய் பார்க்க குடும்பத்தில் போய் அமர்ந்து ஆரம்பத்தில் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ஆக தை மாதமே உங்களில் இளைய பருவத்தினருக்கு எல்லா நிலைகளிலும் சில உறுதி அமைப்புகள், திருமண உறுதி அமைப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை. தை மாதத்திற்கு பிறகு, சித்திரை மாதத்திற்கு பிறகு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புன இந்த வருடத்திலேயே இளைய பருவத்தினர் அனைவருக்குமே வாழ்க்கை துணை இன்னார்தான் என்பதை அடையாளம் காட்டக்கூடிய அமைப்பு. இளைஞர்கள் சிலருக்கு நல்ல விதமாக காதல் வரக்கூடிய அமைப்பு. இவர்தான், இந்த பெண் தான், இந்த ஆண் தான் எதிர்காலத்தில் நம்முடைய கணவன் மனைவியாக போகிறார் என்கின்ற ஒரு காதல் வரக்கூடிய, ஒருவரை ஒருவர் அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நிலை பெறுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். கடன்கள் தீரும். நாற்பது ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு கடன்கள் தீரக்கூடிய அமைப்பு. புதிய கடன்கள் ஏற்பட்டாலும் வளர்ச்சிக்கான கடன்கள், ஒரு வீடு வாங்குவதற்கான கடன், ஒரு தொழில் அமைவதற்கான கடன். ஆறாம் இடத்திலும் பன்னிரெண்டாம் இடத்திலும் ராகு கேதுக்கள் நிலை பெறுவது என்பது ஒரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு சுபமான ஒரு அமைப்பு. ஆக ஒரு கடை வச்சிருக்கிறேன், தொழில் வச்சிருக்கிறேன், வியாபாரம் பண்ணுறேன் அல்லது விவசாயம் பண்ணுறேன், இந்த இடத்தை விரிவுபடுத்தி விரிவாக்கம் செய்து இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்து பண முதலீடு செய்தால் நான் இன்னும் பெரிய ஆளாக வருவேன் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய, அனைத்திலும் சிறப்புகள் இருக்கக்கூடிய, லாபம் மட்டுமே வரக்கூடிய, தைரியம் பிறக்கக்கூடிய, வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய, நோய் தீரக்கூடிய அற்புதமான நல்ல ஆண்டாகவே அமைந்திருக்கிறது. அனைத்து மேஷராசிக்காரர்களும் வயதிற்கு ஏற்றாற் போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு. ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரக்கூடிய அமைப்பில் இந்த புத்தாண்டு ஆரம்பிக்குது. வருடத்தின் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிநாதனும் தனாதிபதியும் சேர்ந்து ராசியை பார்க்கக்கூடிய தன்மை மிகப்பெரிய நல்ல யோக அமைப்பு. ராசியை பொலிவுடன் பார்க்கிறார். முதல்ல இப்போ இப்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு நிலையில் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய விரை அமைப்பில் இருக்கக்கூடிய குரு ஒரு நான்கு மாதத்திற்கு பிறகு, ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ராசியிலேயே வரப்போகிறார். லாபம் என்று சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறார். லாபம் பதினோராம் இடத்தில் ராகு வருவது என்பது மிகவும் அற்புதமான ஒன்று. அதாவது பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான், மூணு ஆறு பதினொன்றாம் இடங்களில் மட்டும்தான் ராகு கேதுக்கள் நன்மைகளை செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பாவகத்தில் இன்றைக்கு பதினோராம் இடத்துல ராகு அமர்ந்திருப்பது பருத்தி புடவையாய் காய்த்தது, பழம் நழுவி பாலில் விழுந்தது. இப்படி என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் பட்ட சோதனை, குடும்பத்திலிருந்து வந்த குழப்பம், வாய்ப்பு கிடைத்தும் அதை அனுபவிக்க முடியாத ஒரு சூழல், எல்லா நிலைமைகள்லையும் எல்லாம் எனக்கு இருக்குது, புத்திசாலித்தனம் இருக்குது, வாய்ப்புகள் கூட கிடைச்சது. ஆனால் என்னுடைய சோம்பேறித்தனத்தால், என்னுடைய ஒரு மிதமிஞ்சிய ஓவர் கான்ஃபிடென்ட்னு சொல்லப்படக்கூடிய அதீத தன்னம்பிக்கையால் சில வாய்ப்புகளை நான் நழுவ விட்டு விட்டேன் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் மீண்டும் வாய்ப்புகள் கிடைத்து அதை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும்.
என்ன ஒன்று, செலவுகள் கொஞ்சம் வருடத்தின் முதல் நான்கு மாதங்களே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செலவுகள் இருந்தால் தானே வரவுகள், வரவுகளும் வரும், அல்லது செலவு செய்தால் தானே சுகத்தை அனுபவிக்க முடியும். ஒரு வீட்டுக்கு பொருள் வாங்குறாங்க, ஒரு ஏசி வாங்குறோம், ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறோம். ஏசி வாங்கினா குளு குளு குளுன்னு ஜில்லுன்னு ஒரு ஏசி ரூமில் வீட்டில் படுத்து தூங்குறோம் இல்லையா? அந்த சொகுசை, அந்த சுகத்தை அனுபவிக்க வேண்டுமெனில் அந்த ஏசி வாங்குறதுக்கான செலவு வரணுமே. அது போன்ற ஒரு நற்செலவுகள் என்று சொல்லப்படக்கூடிய சுப செலவுகள் வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் அமைந்து, அதற்கு பிறகு மங்கள விஷயங்கள் அப்படியே குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஐந்து ஏழு ஒன்பதாம் பாவகங்களை ராசியில் அமர்ந்து குருபார்க்க போவதால் புத்திரர்கள் சம்பந்தப்பட்ட கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தும் விலகக்கூடிய தன்மை, நல்ல பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சொந்த ஊருக்கு சொந்த நாட்டிற்கு திரும்பி வந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு மீண்டும் இந்தியாவிற்கு தமிழகத்திற்கு திரும்பி வந்து நல்ல சாதனைகள் நல்ல வேலைகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. பத்தாம் இடத்துல சனி இருக்கிறார். ஐயா, பத்தில் சனி இருந்தால் ஆகாதுன்னு சில பேர் சொல்றாங்களே, இல்லை. உங்களுடைய ராஜயோகாதிபதியாக சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பது வேலை தொழில் அமைப்புகளில் நல்ல முன்னேற்றங்களை சகல விதத்தில் உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் காட்டுது. என்ன கொடுக்கும், என்ன வேலை, வேலையை விட்டுறலாமான்றவங்களுக்கு ஒரு தைரியமான முடிவு இருக்கும். சொந்த தொழில் இப்போ தான் ஆரம்பித்தேன், ஆனால் அது அப்படி ஒன்றும் சரியாக இல்லைங்க, நான் என்ன பண்ணுறதுனே தெரில, இதை விடுறதான்னு தெரில, ஆழம் தெரியாமல் காலை விட்டு விட்டேனோ என்பது போன்ற எண்ணங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இல்லை, நன்றாகவே இருப்பீர்கள், நீங்கள் செய்த செயல் சரிதான், தொழில் முன்னேற்றம் அடையும் என்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வழிகாட்டும் ஆண்டாக அனைத்து ரிஷபராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல ஆண் பெண் இருபாலாருக்கும் இருக்கக்கூடிய சிறப்பான நல்ல ஆண்டாக அமைந்திருக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு.